தற்போது நம்முடைய இணைப்பில் எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் இணைந்திருக்கிறார் வணக்கம் சார் வணக்கம் சார் இந்த தேர்தலை நீங்க எப்படி பாக்குறீங்க சில பிராந்திய கட்சிகள் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கு பிஆர்எஸ் பிஜு ஜனதா தளம் அது எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த தேர்தல் முடிவுகள் டெல்லி அரசியலிலும் நாடு முழுவதும் எந்த மாதிரியான மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க பொதுவா ஒரு தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி வேட்பாளர்கள் ஆளுங்கட்சியினுடைய தவறான குள்ளிகளுக்கு எதிராக நாங்கள் போட்டி போடுறோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரங்கள்லாம் செய்வதுதான் வழக்கம் ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடப்பதே ஆளுங்கட்சியை அம்பலப்படுத்துகிற ஒரு நடவடிக்கையாக அமைஞ்சிருக்கு ஏன்னா இந்த தேர்தல் ஏன் வந்தது என்பதே ஆளுங்கட்சியினுடைய குறிப்பா வந்து பிரதமர் மோடி உள்துறை அமித்ஷா அமித்ஷா உள்ளிட்டவர்களுடைய எதை சர்வாதிகாரத்துக்கு இந்தியா கொடுக்கிற விலை துணை ஜனாதிபதி பொறுப்பு என்பதும் துணை ஜனாதிபதியே இவர்களினுடைய சர்வாதிகார போக்குக்கு பலிகாயிருக்கிறார்கள் என்பதும் ஒட்டுமொத்தமாக தேசத்தின் முன்னால் ஜனநாயகத்தின் மீது இருக்கிற கேள்விக்குறியை உறுதிப்படுத்துகிற விஷயமாக இருக்கு எனவே இந்த தேர்தலினுடைய வெற்றி தோல்வி என்பதற்கு அப்பால் இந்த தேர்தலே பாஜகவினுடைய ஏதேச்சதிகாரமான அரசியலுக்கு எதிரான ஒரு சக்தியான நடவடிக்கை இது இந்திய மக்கள் மனதில் இருந்து அவ்வளவு எளிதில் அகலாது ஏனென்றால் இந்திய அரசியல் சாசனத்தினுடைய இரண்டாவது பெரும் பொறுப்பான துணை ஜனாதிபதி பொறுப்பவே இவர்கள் இவ்வளவு மோசமாக கையாளுகிறார்கள் என்பதும் அவர்களது சொந்த கட்சி வேட்பாளர் அவரது அவரவே இப்படி நடத்துகிறார்கள் என்றால் இந்த தேசத்தினுடைய ஜனநாயக தன்மையை கூறுகளை எப்படி இவர்கள் மதிப்பார்கள் என்பது பெரும் கேள்வியாக இருக்கிறது எனவே இந்த தேர்தலே பாஜகவை அம்பலப்படுத்துகிற தேர்தல் சார் மூன்று கட்சிகள் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த கூடும் அதாவது வந்து இந்த தேர்தலை வந்து பாஜகவினுடைய தலைமை அவ்வளவு எளிதில் வந்து எடுத்து கொள்ளல இன்னும் போனா வந்து உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே எங்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டு இருந்தாரு அதாவது சிபி ராதாகிருஷ்ணன் அவருடைய கடிதத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எம்பிக்களுக்கு நேரடியாக தபால் துறையினுடைய உயர் அதிகாரிகள் நேரடியாக கொண்டு போய் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க பொறுப்புக்கே வராத ஒருவர் அரசினுடைய நிர்வாகத்தை எவ்வளவு துஷ்பிரயோகம் செய்கிறார் என்பதை நாம பார்த்தோம் அதே போல உள்துறை அமைச்சர் வந்து பல எம்பிக்களிடம் வந்து நேரடியாக போன் பண்ணி பேசிய தகவல்கள் ஊடகங்கள வந்துட்டு இருக்கு இது எல்லாமே வந்து பாஜக தனக்கான ஒரு மிகப்பெரிய பிரஸ்டீஜ் இஷ்யூவாக ஒரு எடுத்துக்கொண்டு செயல்படுகிறது அதனுடைய விளைவுகள் தாக்கங்கள் வந்து இருக்கதான் செய்யும் சிலர் வந்து மாற்றி வாக்களிக்கிறதோ அல்லது சில நடுநிலை வைக்கிறதோ இது எல்லாத்துக்கும் அழுத்தங்கள் இருக்கலாம் ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக இவை என்ன செய்கிறது என்ன விளைவை உருவாக்குகிறது என்றால் நாட்டுக்கு முன்னால் இந்தியா கூட்டணி பாஜகவின் அரசியலை எப்படி இருக்கிறது என்று அம்பலப்படுத்துகிற வேலையை பாஜக இன்றைக்கு தனக்கு தானே செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து பண்ணுங்க